வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
CBSE 10ம் வகுப்பு வினாத்தாளில் மாற்றம். வரும் கல்வியாண்டு 10ம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான வினாத்தாள்களில் CBSE மாற்றம் செய்துள்ளது. அதன்படி அறிவியல் வினாத்தாள் ஏ உயிரியல், பி வேதியியல், சி இயற்பியல் என்றும், சமூக அறிவியல் வினாத்தாள் ஏ வரலாறு, பி புவியியல், சி அரசியல் அறிவியல், டி பொருளாதாரம் எனவும் பிரிக்கப்படும். இந்த கட்டமைப்பில் விடைகளை எழுத தவறினால் மதிப்பீடு செய்யப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் படிப்புகளில் சேர்ந்தால் 66% கட்டண தளர்வு, புதுச்சேரி பல்கலைக்கழகம் அறிவிப்பு. தமிழுக்கும் தமிழ் துறைக்கும் சிறப்பு சேர்க்கும் வகையில் புதுவை பல்கலைக்கழக தமிழ் துறையில் வரும் கல்வியாண்டு முதல் கல்வி கட்டணத்தில் 60 விழுக்காடு தளர்வு வழங்கப்படும் என துணைவேந்தர் அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் 1611 குழந்தைகள் மீண்டும் பள்ளியில் சேர்ப்பு. கடலூர் மாவட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை மூலம் அனைவருக்கும் கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் 329 தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டில் 3098 குழந்தைகள் சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் மாவட்ட நிர்வாகத்தின் முயற்சி காரணமாக 2021-26ஆம் ஆண்டு வரை இடைநின்ற 1611 குழந்தைகளை மீண்டும் பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரைவில் வருகிறது ஹைட்ரஜன் ரயில். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் விரைவில் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், இது முழுக்க முழுக்க உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ளது. 10 பெட்டிகள் கொண்ட உலகின் மிக நீளமான ஹைட்ரஜன் ரயிலாக இது இருக்கும். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதை இது முற்றிலும் தவிர்க்கும் என்றும் தெரிவித்துள்ளார். SSCயில் காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. SSCயில் காலியாக உள்ள 25,487 கான்ஸ்டபிள் ரைஃபிள்மேன் பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.ssc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.